பார்த்தீங்களா சார், இப்போ Kuladeivam தான் போகணும்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க, இன்னொரு தரப்பு சிவன் கோயிலுக்கு தான் போகணும்னு சொல்கிறாங்க. எந்த கோயிலுக்கு போனால் அந்த நேரத்தில் கரெக்டாக இருக்கும்?
ஆலயம் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆலயம் என்பது என்ன? உடலே ஆலயம். அந்த உயிர் குடிகொண்டு இருக்கிற அந்த உடல் இருக்குல்ல, அம்மா தந்த அந்த உடல் தான் ஆலயம். அதில் இருக்கிற உயிர் தான் அந்த ஆன்மா. அந்த ஆன்மாவும் வாழுகின்ற அந்த ஒளிக்கதிர், அந்த கதிர் தான் ஜீவாத்மா. அந்த ஜீவனை வழிபடுவதற்கு குலதெய்வத்துக்கிட்ட போனாலும் சரி, ஆனால் கோவிலுக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் மனிதர்கள் தானே போகிறாங்க, மனிதர்கள் தானே போய் உணர்றாங்க. அவங்க எங்கே இருந்தாலும் அவங்களோட வேலை என்னென்னா, சாயங்காலம் 6 மணியிலிருந்து மறுநாள் காலையில் 6 மணி வரையும் கண் விழித்து அந்த 4 கால பூஜையை பார்க்கணும்.
4 கால பூஜை.
அந்த 4 கால பூஜையை பார்க்கும்போது சாயங்காலத்துலேருந்து மறுநாள் காலை வரையும், அது மாதிரி ஆதி காலத்தில் 8 கால பூஜை வச்சுருந்தோம். இப்போ இந்த 4 கால அர்த்த சாம பூஜைன்னு சொல்லுவாங்க. அர்த்த சாம பூஜை வந்து பார்த்தா முக்தி உண்டு. இது சீர்காழியில் மிக சிறப்பாக இருக்கும். இதை வந்து மடாதிபதிகள் அங்கே நின்று அதுக்குள்ள அர்த்தத்தை சொல்லுவாங்க. உள்ளே போக போக நிறைய அர்த்தங்கள் உண்டு. இருந்தாலும் இந்த மகா சிவராத்திரியானது ஒரு மனிதன் தெரிஞ்சோ தெரியாமலோ, நானோ என் முன்னோர்களோ தெரிஞ்சோ தெரியாமலோ, புரிஞ்சோ புரியாமலோ யாதொரு தவறு செய்திருந்தாலும் மன்னித்து மீண்டும் அந்த தவறு இல்லாமல் என்னை முன்னின்று காக்க வேண்டும் சிவபெருமானே அன்னு இல்லை குலதெய்வத்தின் பெயரை சொல்லி வேண்டிக் கொள்வதற்கான நாள் அன்று. கண் விழித்து சில பேர் பதம படம் விளையாடுவாங்க, சில பேர் அவங்கவுங்க எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி விளையாடுறாங்க, சினிமா பார்ப்பாங்க, செல் பார்ப்பாங்க. அதெல்லாம் உகந்தது அல்ல. எது உகந்ததுன்னா இந்த ஆண்டில், இனிமேல் அடுத்த ஆண்டு தானே சிவராத்திரி வரப்போகுது, MahaShivaratri, மாத சிவராத்திரின்னு இருக்குது. ஆனால் மகா சிவராத்திரின்னு ஆண்டுக்கு ஒரு முறை வரும்.
ஆமா.
அப்போ கடந்த காலத்தில் எனக்கு ஏன் இந்த மாதிரிலாம் கஷ்டங்கள் வந்தது, நான் என்ன அறியாமல் எதாவது செஞ்சனோ, இல்லை என் முன்னோர்கள் செஞ்சாங்களா, இதெல்லாம் உணர்கின்ற காலம் அது. அந்த உணர்ந்த பிறகு தான் அபிஜித்துங்கிறத ஒரு லக்கி பாயிண்ட்டுங்கிறத அவங்களுக்கு கிடைக்கும். அது பொது விதி. ஆனால் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 22வது நட்சத்திரம் அபிஜித்து நட்சத்திரமாக வந்து அவங்களுக்கு விமோசனம் தரும். இது அவங்கவுங்களுடைய பிறப்பை பொறுத்தது. ஜாதக ரீதியாக பார்க்கும்போது ஒரு கிரகத்தை பார்க்குறோன்னா அது எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, அதுக்கு 22வது நட்சத்திரம் என்ன அன்னு பார்த்து அந்த அபிஜித் நட்சத்திரம் இவங்களுக்கு நல்ல பவரில் இருக்கா கெட்டதில் இருக்கா, அது ஜாதக ரீதியாக நாங்கள் எடுத்துக்கிறோம். ஆனால் இன்றைய பொறுத்தவரையும் நிறைய ருத்ராட்சங்கள் மூலமாக அலங்கரித்து, வில்வ மாலையின் மூலமாக அலங்கரித்து சிவபெருமானை வழிபடுவாங்க. சிவபெருமான் என்பது ஒரு உணர்வு. ஒவ்வொரு மனிதனும் அந்த ஆத்மாவானது உணரும் தன்மை வாய்ந்தது. அது ஒரு பேரொளியாக இருக்கிறது. அந்த பேரொளிக்குள் நீ ஆழ்ந்த நிலையில் கண் விழித்து இருக்கணும்.
இரவானா சந்திரன் வந்துடுது. பகல் என்பது வெப்பம், இரவு என்பது குளிர்ச்சி. அந்த குளிர்ச்சியில் தூக்கம் வந்துடும். டெய்லி தூங்குறேன். 365 நாளில் 365 நாளும் தூங்கிட்டு இருந்தா என்னைக்கா ஒரு நாளாவது தன் குற்றத்தை நினைச்சு பார்க்கறதுக்கு இரவு பகல் முழிச்சிருக்கணும். அதே நேரத்தில் நைட்டெல்லாம் முழிச்சிட்டு பொழுது முடிஞ்சான்னு ராத்திரி கண்ணு முழிச்சான்னு தூங்கக்கூடாது. பகலும் முழிச்சிருக்கணும். பகலும்
நிறைய பேர் அதான் சார், கோவில் போயிட்டு வந்தோடனே தூங்கிடுறாங்க.
கோயில் போயிட்டு வந்து அது மாதிரி சபரிமலை போயிட்டு வந்தோடனே முடிஞ்சு வச்சு விரதம்ன்றாங்க. அதெல்லாம் தப்பு. அங்கே போகும்போது எதை விடுறியோ உங்ககிட்ட இருக்கிற தீய குணத்தை விட்டுட்டு நற்குணத்துக்கு வரணும். அந்த நற்குணத்தை காட்டுவதற்காக கோவில் சேத்திரங்கள் சென்று வருவதும், இந்த MahaShivaratri யில் நானும் என் முன்னோர்களும் அவங்களுக்காகவும் சேர்ந்து வேண்டிக்கலாம். ஏன்னு கேட்டால் அந்த ஆத்மா வந்து வெளியில் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்காக வேண்டுவதற்கு அந்த வாய்ப்பை இழந்துட்டாங்க, உடலை இழந்துட்டாங்க. இந்த உடலுக்குள்ளே இருக்கிற அந்த இரத்த பந்தமானது அது கூப்பிட்டு சூரிய கதிர் இயக்கத்துக்குள்ளே உள்ள ப்ராசஸ் பண்ண கனிவு என்ற அன்பு, அதுதான் அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை நான்கு. கருணை யார்கிட்ட இருக்குது? மனிதன்கிட்ட இருக்குது. ஜோதி அண்டத்தில் இருக்குது. அண்டத்தில் இருக்கிறத பிண்டத்தில் பார்க்குறோம். பிண்டத்தில் பார்த்ததுல அந்த கருணை உள்ள மனிதனுக்கிட்ட தான் நம்மளுடைய இந்த பிரபஞ்சத்தோட தவமே இருக்குது. இவனுக்கு வர